ஊருமில்லை பேரும் இல்லை, துணை யாரும் இல்லை, இறகொடிந்த கிளி போலானே மாரியம்மா, நான் கொடுந்த மயில் போலானே மாரியம்மா, கால் ஒடிந்த மயில் போலானே.
தண்டபாணி அண்ணா வாங்க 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 ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
நமக்கு தாய்நாடாக விளங்கிய பாவலன் நன்னகத்துல உள்ள ஊர் பொதுமக்கள் ஆதரவோடு அம்மனுக்காக அபிஷேக ஆராதனை திருவிழா சந்தோஷமாக மந்தையில் அமைத்து வச்சிருக்காங்கப்பா.
ஆமா. ஆ செய்து ஆ
அப்படி அமர்ந்திருக்கிறான விநாயகர் பெருமான் அன்னாருடைய பற்பாந்த கமலுக்கும் ஆறுபடை வீடு கொண்ட ஆறுமுகா உன்னை விட வேறு துணை இல்லை அப்படி சொல்லக்கூடிய முருகப்பெருமான் வள்ளி சமயத்தில் அமர்ந்திருக்காங்க இல்லையா?
ஆ ஆ
அன்னாருடைய பொற்பாந்த கமலுக்கும் முத்து மகமாரியம்மன் அன்னாருடைய பொற்பாந்த கமலுக்கும் இருக்கும்படியான கிராம தெய்வங்களுக்கும் எல்லை காக்கும் தெய்வங்களுக்கும் நாடக கலைக்குழுவின் மனசு சார்பாக அநேக கோடி வந்தனம்.
வணக்கம். ஆ ஆமா. ஆ வந்தனம்.
ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர், ஊராட்சி கவுன்சிலர், வார்டு மெம்பர், கோவில் தர்மகர்த்தா, தாய்க்குல சீகமைகள், வாலிப நண்பர்கள், நாளைய தலைவர்கள், விழா குழுவினர்கள், சுற்றுப்புற கிராமங்கள் நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்க அனைத்து நல்ல உலகளுக்கும் நாடகாசான் வீரமணி அன்னாருடைய பொற்பாந்த கமலுக்கும் நாடக உங்களுக்கும் பபுனாக விளிங்கருமையான கீழக்கம் சேர்ந்த முருகன் அவர்களுக்கும் கள்ளக்குறிச்சி மாடு சேர்ந்த மண்மலை அன்பழகன் அணைய கூடி வந்தோம்.
ஆ போய்வர்கள். ஆ ஆ வணக்கம்.
வாங்க.
தந்தாதவரை தாந்தாதை தாயம்
ஊருமில்லை பேருமில்லை உற்றதுணை யாரும் இல்லை சிறகொடிந்த கிளி போலானேன் கருமாரியம்மா நான் கால் ஒடிந்த மயில் போலானேன் கருமாரியம்மா தலையிழந்த
உறவில்லை பேருமில்லை,
துணை யாரும் இல்லை, இறகொடிந்த கிளி போலானே
கருமாரியம்மா கால் ஒடிந்த மயில் போலானே கருமாரியம்மா.
கால் ஒடிந்த மயில் போலானே.
மாங்காட்டில் பிறந்தவளே மதருள்ள நிறைந்தவளே
போராடே.
குழந்தை மாமாட்ட சொல்லி காலையில ஒரு குவார்டர் வாங்கி தரேன்.
குடிச்சிட்டு போய் குப்பை பக்கம் படுத்துக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒண்ணு கிடையாது.
மாங்காட்டில் மதருள்ள நிறைந்தவளே, தீங்கேதோ நினையாதம்மா கருமாரியம்மா, நான் தேடி வந்தேன் திருவேற்காடு. கருமாரியம்மா தேடி வந்தேன் திருவேற்காடு.
ஊருமில்லை பேரும் இல்லை, உற்ற துணை யாரும் இல்லை, கிளி போலானே அருமாரியம்மா, மலர்ந்த மை போலானே அருமாரியம்மா, மலர்ந்த மை போலானே.
உன்னை வேண்டாத நாளும் இல்லை, வேண்டினோர் கெடுவதில்லை. உன்னை வேண்டாத நாளும் இல்லை, வேண்டினோர் கெடுவதில்லை. நாளும் இல்லை, வேண்டினோர் கெடுவதில்லை. வேண்டாத நாளும் இல்லை, வேண்டினோர் கெடுவதில்லை. ஆண்டருள் புரிவாயம்மா கருமாரியம்மா, ஆதரவு நீதானம்மா கருமாரியம்மா, ஆதரவு நீதானம்மா. என்னை காக்க ஒரு தெய்வம் இல்லை, கை கொடுப்பார் யாரும் இல்லை.
காக்க ஒரு தெய்வம் இல்லை, கை கொடுப்பார் யாரும் இல்லை.
என்னை காக்க ஒரு தெய்வம் இல்லை, கை கொடுப்பார் யாரும் இல்லை. நெய்யுகின்ற நூலாகினேன் கருமாரியம்மா, நான் நிந்தனைக்கு ஆளாகினேன். கருமாரியம்மா நிந்தனைக்கு ஆளாகினேன்.
ஒரு மில்ல பேரும் இல்லை, உற்ற துணை யாரும் இல்லை, சுரகுந்த கிளிபோலானே அருமாரியம்மா, அருளிந்த அமை போலானே அருமாரியம்மா, அருளிந்த அமை போலானே.
ஆயிரங்கள் உடையவளே அதிசிவன் தேவியாரே.
கட் பண்ணிடு.
உனக்கு பொட்டலம் தான் இனிமே.
சும்மா உடனே ராகம் படிச்ச
ஆயிரங்கள் உடையவளே அது சிவன் தேவியாரே அடியேனை காரும் அம்மா மகமாரியம்மா ஆதரவு நிதானமா மகமாரியம்மா ஆதரவு நிதானம்மா.
ஊரும் இல்லை பேரும் இல்லை உற்ற துணை யாரும்
நாக்குல வெள்ளை வெள்ளையா ஓட்டிட்டு இருக்குது.
அது தேங்காய் சட்னி ஆட்டுங்க. ஒயிலா நக்குறாலோட இந்த ஒய்யார பொண்ணு மேல ஆசை. இந்த பிளாட் இருக்கிற பாப்பா பாப்பா உள்ள விட்டு போடுங்களா டாப்பா.
ஐயோ ஆம்பளை மாதிரி நாக்கு கடிக்கிறேன் அம்மா. எங்க தெரிஞ்ச எல்லாம் இருக்கிறாங்கடா. ஐயோ பள்ளியா அப்படி கடிக்கிறேன் தனியா மாட்டிட்டா என்ன பண்ணணும்?
அப்ப ஏதாவது கடுப்புன்னு நினைச்சு பாரு. ஆனா ஒரு தரத்து ஓலையில உட்கார்ந்து பேசுகிறேன். என்ன பத்தி
ஒத்த அடி பாதையில ஏய் என்ன கண்ணடிக்கிறவ? ஏய்
அது பொம்பளை பார்த்தா தானா துட்டிக்கும்.
தொடப்ப கட்டையிலே அம்மா பாட்டில அடிச்சு பேர் அடிப்பாங்க.
அது ஒரு வியாதி எனக்கு. அம்மா பேட்டையில தானே என்ன அடி அடிச்சாங்க.
ஒத்த எடி பாதையில என்ன சுத்தி வரும் பொட்ட பயலே பொட்ட பயலே பொட்ட பயலே பொட்ட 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 பையா. உப்பு கல்லு வயிற கல்லு உடனே பிறந்ததா?
ரெண்டு புள்ள இருக்குது. நான் ஆட்ட ஆடுவேன், தானா புள்ள பிறந்துக்கிட்டே இருக்கும்.
உப்பு கல்லு வயிற கல்லு ஒன்னா சேருமா பயலே, தப்ப கோலம் தண்ணியில கப்பல் ஓடுமா.
உன்னை லவ் பண்ணலான்னு இருக்கேன்.
அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்.
யா ஆ
ஆம்பளை வேணா பாவலத்துல பாரு, பாதி பேர் வெளிநாட்டுல இருக்கிறாங்க. இங்க இருக்கிறவங்களும் பாரு, எங்க அபி அண்ணனை கூட பாரு, அது போல வாட்ட சாட்டமா இருக்கணும்.
அப்படின்னு அந்த பனியன் போட்டிருக்கிற ஆள் தானே,
ஆமா
அவரு தானே எடுத்து கொடுத்தாரு.
கண்டிப்பா. அது யாருக்கும் சொல்ல வேணாம்னு சொன்னாரு. நீ இப்ப விளம்பரப்படுத்திட்டியா?
அவர் எடுத்து கொடுத்துட்டாரு, நான் தான் சீல் உடைக்கணும்.
ஐயோ நீ உடச்சினா அம்மாவே உடைப்படா தம்பி.
இந்த இது எவன் 800 ரூபாயா?
ஏய், யாருக்கும் சொல்ல வேணாம் சொன்னாரு. எதுக்குடா பேர் சொல்லிட்டு இருக்கிறோம்?
எனக்கு ஒரு 400 ரூபாய்க்கு, எனக்கு ஒரு 400 ரூபாய்க்கு பேண்ட் ஷர்ட் பீஸ் எடுத்து கொடு.
இப்ப அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சுல.
என் மாமியா ஊர்ல நாலாயிரம் தேருமா.
ஏண்டா உன் மாமியா அவளை தெரியல, மாமியாட்ட போய் கேளு.
என் மாமியா அவர் எடுத்து கொடுத்தாருன்னா என் மாமியா போன் நம்பர் அவருக்கு கொடுத்துருவான்.
புளிய மரம் முழுங்கி விட்டா கலகலப்போ. நான் பிறந்தே மதுரையிலே ஆளுக்காலு நாட்டாமதான். நான் பிறந்தே மதுரையிலே ஆளுக்காலு நாட்டாமதான். கூடினமே கூடினமே கூட்டு வண்டி கால போலே மாட்டினே மாட்டினே. இந்த நார பையன் கையில தான், இந்த தேவடியா பையன் கையில தான்.
ஏன் நாடு அறிஞ்ச அழகையெல்லாம் நீங்க எங்க ஜோடி கட்டுக்கவா வச்சுக்கவா சொல்லிக்கிறேன். கத்தரு போல உங்க போத சின்ன பையனி, கத்தரு போல உங்க போத சின்ன பையனி, கோட்டருக்கு ஊரு.
நாரா வெள்ளம் ஆட்டம் போட்டு பயலே காலு ரெண்டும் நோகுதாடா. மானங்கட்ட பொட்ட பையன் என்னடா பாசாங்க பண்ணதடா பண்ணதடா பண்ணதடா.
ஓ சாமியே,
இப்ப இருக்க முடியல, தமாசை இப்ப இருக்க முடியும்.
இப்ப ஒரு ஆணு வேஷம் வந்தது. இதுக்கு முன்ன எத்தனை அடி வாங்கினேன்.
ஆமா ஆமா,
ஏ பையா ஏ பையான்னு எங்க அம்மா கதற கதற கிட்ட வந்தியா?
இல்ல
வந்தியோ வந்தியா வந்தியா?
நான் எதுக்கு போன தப்பு
இல்ல,
இப்ப ஆறாம் ஒம்பு வந்தா
கெட்டியாரா அவன் தான்டா.
நான் எங்கடா வந்தா அங்கிருந்து பாட்டு பாடினா.
நம்மளை விட்டு ஆட்டிடுவாங்க. வாங்கம்மா வணக்கம்.
வாங்கன்னா வணக்கம்.
ஆமா
வீட்டுல அண்ணி நலம் தானே? வீடியோ ஓடுறதுனால எதுவுமே பேச மாட்டேங்கிறாடி அம்மா. ஏக்கா ஏக்கா கோச்சுக்காதக்கா.
நலந்தானே நலந்தானே.
எப்பா வாங்க ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
நமக்கு தாய் நாடாக விளங்கிருப்பியான இது என்ன ஊர் தெரியுமா?
ஆ இதான் பாவலம்.
எப்படா தம்பி முத்து முத்து அந்த ஊர்ல பேசுற?
4 வேளை பீத்துனுக்கிறேன் நினைப்பு.
ராத்திரி ஆட்டுக்கிறே சாப்பிட்டால.
ஆ ஆ
எப்பா அப்படி இருந்தாலும்
ஏய் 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 ஏய்,
என்ன
ஏன்டா இன்னும் ஒரு நாள் கூட ஆகல இதெல்லாம் கேட்கிற?
ஆயிடுச்சா? அது ஆகாது, எனக்கு தான் தெரியும். ஆயிடுச்சு. ஏ பரவாயில்லையே, உனக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை இங்க கட் பண்ணிவிட்டு அங்க போறாளா?
அது உன் பொண்டாட்டி யாருன்னு பார்ப்போம்.
7 பேர் என் பொண்டாட்டி போன் நம்பர் வச்சுக்கிறாங்க. கொடுமை இல்ல.
வாங்க.
வணக்கம்.
அப்படி இருந்தாலும் ஆயிரத்தானிங்க திருப்புகழ் திருப்புகழ் அன்னகிரிநாதர், அன்னகிரிநாதருக்கு ஆண்டவன் முருகன், முருகன் பிறந்ததோ சரவணபொய்கை, சரவணபொய்கை என்றால் கங்கை, கங்கை பெருத்தவன் ஈசன், ஈசன் இருப்பதோ ஒரு சிவம், சிவத்தை படுத்தவர் பிரம்மா, பிரம்மா மனைவி கலைவாணி, கலைவாணிக்கு இருப்பதோ வீணை, வீணை என்றால் நாதம், நாதத்துக்குரியவன் நாரதர், நாரதர் செய்வதெல்லாம் கலகம், கலகத்தை படுத்தவன் தர்க்கன், தர்க்கன் மகளோ சக்தி, சக்திக்கு இருப்பது கபாலம், கபாலத்துக்குரியவர் அர்க்கர்கள், அர்க்கர்கள் செய்தல் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்க சக்கரம், சக்கரம்.
திருப்புகழ் ஆமா. பிரம்மா, வீணை, நாதம், நாரதர், கலகம், சக்தி, அரக்கர்கள், அக்கிரமம். ஐயோ அப்பா,
என்ன இந்த பையன் இடிச்சு அப்படி வலிக்குதுன்னா
ஓவர்
ஏடா கமலாடி கமலாடி, ஏன் பாபா கிட்ட இடிச்சிடல, ஏன் பாபா நெஞ்சா வலிக்குதுடா.
ஆ ஆ எனக்கு எங்க வலிக்குதுன்னு கேட்டியாடா?
வணங்குங்கடா.
நெஞ்சு எலும்பு வலிக்குது.
அப்படி வேடா சொல்லு. கபாலத்துக்குரியவர் அர்க்கர்கள், அர்க்கர்கள் செய்த அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்க சக்கரம், சக்கரத்துக்குரிய விஷ்ணு, விஷ்ணு அவதாரமா 10 10 தலை படைத்தவன் ராவணன், ராவணனை கொன்றவன் ராமர், ராமர் கட்டியது சேது, சேது என்றால் சமுத்திரம், சமுத்திரமே தோழது அலை, அலை மீது பள்ளி கொண்டவர் ஆதிசேஷன், ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவர் தான் திருமால்.
அரக்கர்கள், சக்கரம், 10 ராவணன், ராமர், சமுத்திரம், அலை, திருமால்,
அப்பேற்பட்ட 10 அவதாரம் கொண்ட பகவானுடைய மார்பிளை ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
மலர் மங்கை மகாலட்சுமி.
இப்பேற்பட்ட லட்சுமணாசம் பொருந்தி சபை முட்டாங்க. யாரம்மா எந்த ஊரு சாப்பிட்டியா தூங்குறியா எங்க போன ஏது போன எதை கேட்டனே கேட்டீங்களான்னு கேட்டாங்க.
சொல்லுங்கள்.
ஏய்,
நோ don't touch.
இதெல்லாம் மாமலையா உடம்புல சொன்ன கடை உடம்பா எல்லாரும் மேல ஏற வரீங்க.
அப்ப எல்லாரும்னா
ஆமா, ஆம்பளை உடம்புல இது சங்க கட்டு உடம்பா இது? நீங்க மட்டும் சொல்லலாம்.
சொல்லுங்கடா.
வாங்க வாங்க. நான் தானே சந்திரபாதானி வாசன பரிமள வாழைகள் வீசுற, வாசன பரிமள வாழைகள் வீசுற வந்து யார் என்னிடம் பேச? எப்பா பெருந்தெய்வ யானை, அதாவது பானுமதி பெருந்திருவாய்
பெருந்த யானை பானுமதி போட தேடி மயிருக்கு ஆம்பளை வாசம் வரும்போது வர மாட்டான்.
புனை பெயரை கொண்டவள். நீ நினைக்கிற மாதிரி தாயாருடைய கர்ப்ப குலத்துல பிறந்தவள் கிடையாது, யானையுடைய வயிற்றிலே பிறந்தவள்.
சாணவத்திலையா?
ஆமா,
எப்படி
எப்படின்னு கேக்குறீங்க?
எப்படி
ஓஹோ, உனக்கு ஏதாவது யோசனை தோணு இருக்குமே.
யானை ஓகத்துல பிறந்தா யானையா வரணும், பூனை ஓகத்துல பிறந்தா பூனையா வரணும்.
ஓஹோ, எப்படியா தத்தாத்திரி சொல்லும்படியான பெருத்த தபோதன தவம் செய்து கொண்டு வருகிறார் வனத்திலே.
நீ எப்படி வந்த?
அவருடைய தவத்தை கலைக்க வேண்டும். தேவலோகத்திலே பேசி முடிவெடுத்தார்கள்.
எப்படி?
யாரை பூலோகத்துக்கு அனுப்பினார்?
தவம் கலையும் அப்படி என்று தேவ இந்திரனுடைய சபையிலே ரம்பை ஊர்வசி திலோத்தம மேனகை என்று சொல்லும்படியான அழகு வாய்ந்த நடின பெண்கள் நால்வரில் அழகு வாய்ந்த ஊர்வசி அம்மனை அழைத்து பூலோகம் சென்று தத்தாத்திரி வனத்தில் தவம் செய்து கொண்டு வருகிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் தவத்தை கலைத்து விட்டால் தேவலோகம் வர வேண்டும், இல்லை என்றால் சாபத்துக்கு ஆலயங்களை கட்டளையிட அவருடைய கட்டளை கிணங்கி ஊர்வசி அம்மனானது பூலோகமே இறங்கினார்.
ஆ ஆ ம் ஆ
இறங்கினார்.
அம்மா அழகான பொண்ணா, என் பொண்டாட்டி விட அழகா.
எனக்கெல்லாம் அடையாளம் தெரியலடா, உன் பொண்டாட்டி நீட்டு இழுத்துறாரு.
ஆ ஓ ம்
டேய், அப்படி வந்து ஆடினார் பாடினார், கொஞ்சம் கூட தவம் களையவில்லை.
ஆ ஆ
ஆமா, அந்த அம்மா ரொம்ப நேரம் ஆடி பார்த்தாங்க, பாடி பார்த்தாங்க, தவம் களையல.
அப்புறம் என்னதான்? ஆ ஆ ஆ
அப்புறம் யோசனை பண்ணாங்க, கண்ணு விழிச்சாருன்னா நம்மளுக்கு பெருத்த சாபத்தை கொடுத்து விடுவார்.
கொடுத்துருவாரு.
அதனால அதாவது பெருத்த உருவமாக வெளிவருமையான, ஆமாண்டா, அவர் பெண் யானையாக உருவம் எடுத்து தும்பிக்கையால் அந்த தத்தாத்திர முனிவர் இருக்காங்க இல்லையா, பின்புறமாக இருந்து தும்பிக்கையால் முகத்தை தழுவ தத்தாத்திர தவம் கலைந்து விட்டது.
அதனால் ஆ ஆ ஆ ஆ ஆ வர்றா, தபம் கலைஞ்சு போச்சு.
கலைஞ்சு போச்சு.
ஆ
ஏதாவது இத்தனை வருடங்களாக நாம் அந்த வனத்துல தவம் செய்து கொண்டு வருகிறோம், எந்த மிருகமும் நம்ம தவத்துக்கு எதிராக இருந்தது கிடையாது.
ஆமா ஆமா
ஒரே ஒரு யானை நம்முடைய தவத்தை கலைத்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ
ஞானத்தால் அறிந்த பொழுது வந்திருப்பது யானை கிடையாது, ஊர்வசி தான். அவருடைய அகந்தை அடக்கணுமே, மனுஷ உருவத்துல இருக்காங்க, அவ யானையா இருக்கிறாள. அப்பொழுது ஆண் யானையாக உருவம் எடுத்து பெண் யானையாக இருக்கும்படி ஊர்வசியை துரத்து உணர்ந்து மூன்றாம் முக்க நாழிகள் அவர்கள் பெண்ணாக நான் பிறந்தேன்.
துரத்தி. அப்படியா?
ஆமா,
ஓ, கதை அதுல போகுது.
எதிரி போல
இல்ல இந்த ஊர்வசி தட்டாத்தி ஆயிரு அதுல போகுது.
எப்பா ரெண்டு பேரும் திரும்ப மனசு உருத்து வந்துட்டாங்க.
ஆ
ஐயா, உங்க தவத்தை கலைக்க சொன்னாங்க, கலைச்சிட்டேன்.
ஆமா.
இந்த குழந்தை எப்படிங்க, இந்த குழந்தை நான் பால் ஊட்டி சீராட்டி வளர்க்கறது நான் வரல, தவத்தை மட்டும் தான் கலைக்க வந்தேன்.
ஆ ஆ டாய் ம் ஆ ஆ ஆ தேவலோகமே சென்று விட்டால்.
இந்த குழந்தை பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு ஊர்வசி அம்மனானது தேவலோகமே சென்று விட்டாள். இந்த நேரத்துல யாரா போன் பண்ணிட்டு கிடக்குறாங்க?
இன்னைக்கு கேவி சீரிச்சா கிடக்குறா, செத்தால சாவல தெரியல, போன வந்துட்டே இருக்கு.
எப்பா, அப்பொழுது எங்க அப்பா இருக்காங்க இல்லையா, தத்தாத்திரி பெருந்தேவானு பேர் வச்சாரு.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ கமனு ஐயா.
அவருடைய ஆசிரமத்திலே நாள் ஒரு மேனி பொழுதுனாக வளர்ந்து வரும் தருவாயிலே ஒரு நாள் தினத்திலே அந்த வழியாக பலராம சக்கரவர்த்தியார் வேட்டைக்கு வர வெயில் நேரத்தில் தண்ணீர் தாகம் எடுக்க எங்களுடைய ஆசிரமத்தில் ஆடி வந்து ஐயா ஜலம் இருந்தா கொடுங்கன்னு கேட்க உள்ளே இருந்து என்னை அழைத்து பெரியவருக்கு தண்ணி கொண்டு வந்து குடுமான்னு சொன்னாரு.
ஆ ஆ எடுக்க. ஆ கேட்க. ஆ ஆ
உள்ள இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தான்னு வெளியே வந்த பாரு, பலராம சக்கரவர்த்தியார் என்னை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டார்.
ஆ அதிர்ச்சி அடைந்த காரணம் என்ன?
மண்ணாசை பொன்னாசை பொருளாசை வெறுத்தது முனிவரிடத்தில் எப்படி இந்த அழகா இந்த பெண் குழந்தை அப்படி என்று.
ஆ சந்தேகம் ஏற்படல.
ஆமா, அப்ப கேட்கும் பொழுது நடந்த விளக்கத்திலே எங்க அப்பா சொன்னாரு, ஐயா ஆண் குழந்தை, ஆண் குழந்தையா ஆமா, காட்டுல எப்படி வேணாலும் வளரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆண் குழந்தை. ஆமா. ஆ ஆமா.
ஆனா இருக்கிற பெண் குழந்தையாச்சே குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் வளர்க்க முடியும்.
ஆ
அதே ஒரு பருவமான பெண் ஆனதுக்கு அப்புறம் இந்த வழியா வரும்படியான வேறு ஒரு கல்வினால அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடும்.
ஆ ஆ
அதனால அப்படியே நீங்க மீறி வளர்த்தாலும் நல்ல ஆடை அப்புறம் போட்டு ஒரு பெருத்த சீமானுக்கு திருமணம் செய்து வைக்கிற அளவுக்கு உங்களால் முடியாது.
ஆ ஆமா.
எனக்கு குழந்தை இல்லை ஐயா, இந்த குழந்தைய கன்னிகாதானமா கொடுத்தீங்கன்னா நான் நாலு ஒரு மணி பொழுதுமாக வளர்த்து சீமாட்டி போல வளர்க்கறது மட்டுமல்லாம பெருத்த சீமானுக்கு திருமணம் செய்து கொடுக்குற அளவுக்கு வட மதுரையில நான் பலராம சக்கரம் எல்லாம் அவர்கிட்ட இருக்குது இல்லையா, வசதி தானே.
ஆ ஆ ஆ ஆமா, எல்லாருக்கும் புள்ள இல்ல. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நான் இது போல பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்ல அப்படி வார்த்தை கிணங்கி எங்க அப்பா தத்தாத்தியர் பலராம சக்கரவர்த்தியாரத்துல என்னை ஒப்படைத்தார்.
கானகத்துல இருந்த நீ நாட்டுக்கு வந்துட்ட.
ஆமா,
ஆ ஆ
எங்க அப்பா இருக்காங்களே பலராம சக்கரவர்த்தியார், நடப்பாதான் கோபால கண்ணன், மூன்றாவது சித்தப்பா தான் சார்த்தைக்கு, அவங்களுக்கு எல்லாம் தங்கச்சி தான் சுபத்திரை.
ஆ கண்ணன், ஆ ஆ சுபத்திரை.
டேய்
ம் சுபத்திரை.
ஆமா, ஆசை தங்கச்சி அவங்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஆ இருக்கட்டும். சரி. ஆ
ஏய், அதான் 3 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் தங்கச்சி அவங்க.
ஆ தங்கச்சி.
எங்க அப்பா பலராம சக்கரவர்த்தி எனக்கு என்ன பேர் வச்சார் தெரியுமா?
ஆ ஆ சூரியன், சந்திரன்.
பானை என்றால் என்ன, மதி என்றால் அவ்வளவு அழகா சின்ன குழந்தையில வெள்ளையா இருந்தோம்.
நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு மினுமினு மினுமினு கொழு கொழு கொழுன்னு நல்லா ரவுண்ட் ரவுண்டா குண்டு குண்டா மூஞ்சி அவ்வளோ வட்ட வட்டம்.
ஏய், சின்ன குழந்தையில அப்படித்தானே எல்லா குழந்தையும் அழகா இருக்கும். அதை பார்த்து பானுமதினு பேர் வச்சாரு.
ஆ பேர் வச்சாரு.
ஆமாப்பா, அஸ்தினாபுரத்தை ஆண்டு வர முடியாம துரியோதன மகாராஜர் இருக்காங்க இல்லையா, சுபத்தரிய பரியம் போட்டுட்டாங்க எங்க அப்பா கிட்ட கேட்டு.
ஆ ஆ ஆ யாருக்கு?
துரியோதன மகாராஜருக்கு
துரியோதனம் கொண்டாட்டி தானே நீ.
இருக்குது, ஏற்கனவே நடந்தது.
ஏற்கனவே என்னதான் நடந்தது?
என்ன நடந்தது?
ஆ
அதாவது அஸ்தினாபுரத்தை ஆண்டு வர முடியாத துரியோதன மகாராஜர் எங்க அப்பா பலராம சக்கரவர்த்தியார் கண்டு உங்க தங்கச்சி எனக்கு பொண்ணு கொடுங்கன்னு கேட்ட, இப்பேற்பட்ட சம்மந்தம் கிடைக்காது, டெல்லிக்கு அரசர் வச்ச இளவரசர் வச்ச அப்படின்னு சொல்லி சுபத்திரிட்டையும் கேட்கல, எங்க நரிசித்துவாட்டையும் கேட்கல, பரியம் போட்டார்.
ஆ ஆ கேட்க. ஆ ஆ ஆ ஆ கேட்கல.
வீட்டுல தலை இருக்கும்போது வாழாட போதா அப்படின்னு பரியம் போட்டுட்டார்.
ஆடக்கூடாது போட்டுட்டார்.
இதை அறிந்தார் சுபத்திரை.
ஆ ஆ ஆ
அவங்க நடன சொன்ன நூறு மார்க்கமாக வரவழைச்சாங்க. சாமி அருவத்துல பணிவிட வேலைக்கு போனா ஏதோ ஓடி போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான்.
அடக்கி புடி. ஆமா, அவன் ஓடிவிட்டா.
விடிஞ்சா கல்யாணம், விடிஞ்சா கல்யாணம், பொண்ணு இல்லைன்னா வர மாப்பிள்ள சொந்த பந்தெல்லாம் காரி தொப்ப மாட்டாங்க.
ஆ ஆ
ஒரு பொட்டை பிள்ளை ஒழுங்கா வளர்த்து கல்யாணம் பண்ணிக்குவோம்.
ஆமா, கேப்பாதான் பொண்ணு கடா நான் ஓடி போச்சுங்க நேத்துன்னு சொன்ன காரி துப்பிட மாட்டோம்.
சொந்த பந்தெல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ஆ
55 நாட்டுல பெருத்த அரசு டெல்லியாக அஸ்தினாபுரத்தை ஆண்டு வர முடியாத துரியோதன மகாராஜர் வருவாங்களே, என்ன பண்றது என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மனசஞ்சலத்துல அமர்ந்திருக்க, என்னப்பா விடிஞ்சா சுபத்திரி கல்யாணம் ஏன் மனசஞ்சலமா அமர்ந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இது போல அவ செஞ்சுட்டாமா அப்படின்னு சொல்ல அந்த மன்னர் சம்மதம் தெரிவித்தால் நீங்க எந்த தேதியில பதியம் போட்டீங்களோ அதே தேதியில அதே நேரத்துல அதே மேடையில் நான் காலத்துல நட்டுறேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ இருக்க. ஆ ஆ ஆ ஆ அவ ஓடி போட ஓடி போற, நீ இருக்க. ஆ சொல்ற.
நான் சொல்றேன், அந்த மன்னர் சம்மதம் தெரிவித்தால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ கழுத்து நீட்டுறன்னு சொல்ற.
ஆமா, எனக்கு
உனக்கு ரொம்ப பெரிய மனுஷன். ஆனா
யாரு கேளு, காட்டுல இருந்த என்ன தூக்கிட்டு வந்து இவ்வளவு பெரிய சீமாட்டியா வளர்த்தாங்களே, அப்பா தலை பண்ணி விடலாமா அப்படின்னு சொல்ல அவரு சம்மதம் தெரிவிக்க டெல்லியாக அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரும்படியான வணங்காமுடி சேகர் சொல்ல முடியான துரியோதன மகாராஜரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ விடக்கூடாது, விடக்கூடாது. ம் ஏதோ அந்த மெண்டலையா? ஆமா.
அவரை கல்யாணம் பண்ணி, ஆமாண்டா கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையார் குடைச்ச கதையா.
ஆ ஆ திடு திண்ணையில உக்காந்துருந்தவனுக்கு திடீர்னு கல்யாணமா?
அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் டெல்லியாக அதாவது அஸ்தினாபுரம் ஒண்ணு அவங்க ஏற்படுத்தின பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் ரெண்டு நாட்டுக்கு இப்ப நானே ராணி கையை ஒடிச்சு போவேன்.
ஆ ஆ ஆ எப்பயுமே தொட்டு தானே பழக்கம்.
டேய், அப்படி இருந்தாலும் அவ என்ன பண்றான்?
ஓடி போனாலே அவன் என்ன பண்றான்?
ஆணு குந்தி படத்துல வீடு வீடா கூத்துல குத்திக்கிட்டு அவ இருக்கிறா.
அவன் விதி.
டேய், அது மட்டும் இல்ல, நான் நான் தான் மொத மருமக.
விடு. ஆ ஆ
எங்க கொழுந்தன்மார்கள்லாம் 99 பேரு. அவங்களுக்கு எல்லாம் சின்னவங்க தான் துடிச்சாட எங்க நாத்தனாரு. எல்லாத்துக்கும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு, ஆமாண்டா நான் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது சின்னது பெருசுமா இருந்தது.
ஆ ஆ நீ முன்ன கதையை பேசாத. இவன் வேற வீடியோ போறதுக்காக யூடியூப்ல புடிச்சிட்டு இருக்கிறான். இப்ப நல்லதை பேசுனா எவன் ஒண்ணுமே பார்க்க மாட்டான். ஆட ஓயால ஒம்மாலு பேசி பேரு அதான் வியூஸ் பறக்கும்.
அதனாலதான் நான் லட்சமா பேசுறேன்.
என் மயிரில் பேசு.
டேய், அப்படி இருந்தாலும் அதாவது என் குழந்தைமார்கள்லாம் சின்னது பெருசுமா இருந்தாங்க. நான் போய் பெருசாக்கி, ஆமாண்டா, குளிக்க வைக்கிறது, குளிக்க வைக்கிறது, துணிமணி துவைச்சு கொடுக்கறது, சாப்பாடு ஊட்டுறது.
சின்னதை பெருசாக்கி உருவி தடவி என்ன என்ன தேய்ச்சி கையை காலெல்லாம் உருவி
ஆமாண்டா, மூக்கு மூலியமா அப்ப ஒழுங்கா அப்ப சின்ன வயசுல எப்படி குளிக்க வைக்கிறோமோ என்னதை அது போல எல்லாத்துக்கும் நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து அவங்க அவங்களுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து, என் நாத்தனா துச்சாடா இருக்கிறாள் அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து சந்தோஷமாக இருக்கிறோம்.
சோப்பு போட்டு தேய்ச்சி பார்த்து நீ ஒண்ணும் பிடிக்க வேணாம் போங்க. அது யூடியூப்ல வரும், நான் சர்ப்ரைஸ் பண்ணி போறேன் உங்களுக்கு. ஒன்னா திட்டத்துக்கு நீ சொல்லு.
ஏய், அப்படி இருந்தாலும் எங்க பெரிய மாமனார் என்ன சொன்னாரு, எங்க பெரிய மருமக வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ நல்லது கெட்டதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி பெருந்திருவாள் பேரு ஆசையா கூப்பிட்டு.
ஆ ஆ ஆ ஆ பெருந்துருவா.
ஆமா, அப்படி அப்பேற்பட்ட மன்னரை அதாவது திருமணம் செய்து எல்லார் வாழ்க்கையில சந்தோஷமாக இருந்து ஆணுக்கானாக பெண்ணுக்கு பெண்ணாகவும் அழகு வாய்ந்த அதாவது லட்சணகுமாரனை பெற்றெடுத்து.
ஓகே. ம் ம் ஆ இருந்து ஆ ஆ புள்ள பெத்துட்டியா?
ஏன் ஏய்,
ஏன் பையா ஏற்கனவே சர்ப்ரைஸ்ல இருக்குதுடா நம்ம சேனல்ல. புள்ள பெத்துட்டியா?
லட்சணகுமாரன் மகனை பெற்றெடுத்து.
புள்ள இருக்கிறானா செத்துட்டானா?
ஏய், நல்லா இருக்காண்டா, ஏண்டா
ஏன் நல்லா நீங்க அந்த 20,000 பேர்த்துல ஒரு ஆளாட்டுக்குது.
அப்படி தம்பி பாக்குற சக்காத்து கேட்கிறேன் சாண்டை குடிச்சாலும் அங்காடி சொத்து பங்காடி சொத்து அபகரிச்சு பொண்டாட்டி வரான்னு பேசுறாங்க. ஏன் முன்னாடி பேசினா அந்த 5-6 மாயிரம் அறுத்துட்டு விட்டுருவேன்.
என்னது பாக்குற பாக்குற சாண்டை குடிச்சோம், கேக்குற சக்காலத்தி ஒண்ணா
டெல்லியில டெல்லியிலடா, அங்க இல்லடா, எங்க நாட்டை சொல்றேன். அது போல சொல்றாங்க.
சொல்றாங்க.
எங்க மாமியார் இருக்காங்களே குந்தமாதேவி, எங்க மாமனாருக்கு முந்தானி விரிச்சு புள்ள பார்த்தாங்க.
ஆ சும்மா
யமனுக்கு ஒரு புள்ள, வாயுக்கு ஒரு புள்ள, இந்திரனுக்கு ஒரு புள்ள, அசுரர் முனிவருக்கு ரெண்டு புள்ள, அடையாள புள்ள பார்த்தாலே அங்க போய் நாடு கேட்கணும்.
ஆனா உங்க வீட்டுக்காரரு உங்க வீட்டுக்கு ஒரு சுயமா சட்டியில போடுறாங்க.
ஏன் எங்க காந்தாரி அத்தை இருக்காங்களே, எங்க மாமனாருக்கே முந்தானி விரிச்சு 101 பிள்ளை பார்த்தாங்க.
ஆமா, கோழி அவன் கேக்குற மாதிரி சட்டியில உக்காந்து புள்ள பெத்தாவும்.
அப்படி இருந்தாலும் ஒரு குறைபாடு சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆ ஆ
ஏதோ தெரியவில்லை, பதியான ஒரு வாரமா பேனாத்திலே கிடக்குறாரா தம்பி.
ஆமா ஆ
தூங்கினாலும் சரி, படுத்தாலும் முடிச்சு இருந்தாலும் பாண்டவர்களை கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னே எண்ணமா இருக்கிறேன்.
இருக்காரு.
வாங்க வாங்க வாங்க. எங்கள் ஆதிபராசக்தி அன்னை மகத்துவம் கண்டீரோ,
அம்மா கண்டீரோ
எங்கள் அம்மனம் வந்துட்ட மேல் மருவத்தூருக்கு சென்றீரோ, நீங்கள் எல்லாம் சென்றீரோ. அமராரோ. அவள் ஜோதி மாயமான செவ்வாடை போற்றிடும் ஓங்காரி. எங்கள் தோஷம் கழிந்திட பாடி வந்த நம்ம புகழ் பாடி. இவர்கள் தோஷம் கழிந்திட பாடி வந்த நம்ம புகழ் பாடி. அமராரோ. அந்த ஆதிபரமனின் பாதி இந்த பாகம் பெற்றவளே.
ஆமா பெத்தவாளே.
மக்கள் அல்ல அகற்றிட மேல் மருவத்தூரில் உற்றவளே. மக்கள் அல்ல அகற்றிட மேல் மருவத்தூரில் உற்றவளே.
ஹரி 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 ஹரி
அமராரோ.
ஹரி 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 ஹரி
எப்பா, யாருடைய கரத்தால் கொடுக்கப்பட்ட அந்த பட்டு சேலை என்றால் அதாவது.